வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோல தமிழ்நாடு முழுவதும் இருந்து எக்கச்சக்கமான பேர் வேலை தேடுறீங்க. உங்களுக்கு தான் இந்த வீடியோ எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்காக நான் சொல்றேன். ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே வீட்டு வேலை, சமையல் வேலை, செக்யூரிட்டி வேலை, டிரைவர் வேலை, ஹெல்பர் வேலைன்னு எக்கச்சக்கமான தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் நான் பொறுமையா சொல்றேன். மெயினா ஜிவிஎஸ்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள்லாம் உடனே கம்பெனி நம்பர் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஜிவிஎஸ்க்கு கால் பண்ண வேண்டிய நம்பர் பாத்தீங்கன்னா nine six two nine double two double two double seven. திருப்பூர்ல நேர்ல வரோம்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப தமிழ்நாடு முழுவதும் இருந்து நீங்க வந்தீங்கன்னா திருப்பூர்ல பிஎன் ரோடு புஷ்பா தேட்டர் கிட்ட எவரெஸ்ட் ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட்ல ஜிவிஎஸ் ஆபீஸ் இருக்கு. கால் சென்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பேர் இருக்காங்க கால் சென்டர்ல. நீங்க கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. அவங்க அந்த நம் நம்ம ஹெச்ஆர் வந்து இப்ப சைடுல இருக்கிற நம்பர்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. மெயினா காலையில பத்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள கூப்பிடுங்க. உடனே கம்பெனி கொடுத்து ரெண்டே நாள்ல உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. வாங்க, என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு front line new generation international ஸ்கூல்னு சொல்லி மிகப்பெரிய ஸ்கூலு. இந்த ஸ்கூல்ல செக்யூரிட்டியா வேலை வாய்ப்பு இருக்கு. பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு உஷா தேட்டர் கிட்ட. டென்த்து டுவெல்த் படிச்ச செக்யூரிட்டி இந்த நிறுவனத்துக்கு தேவை. அடுத்து பாருங்க, சமையல் வேலை இருக்கு. டெக்ஸின் இந்தியா சமையல் வேலை குமரன் ரோட்ல இருக்கு. இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் சமையல் வேலைக்கு சம்பளம் கொடுப்பாங்க, டெக்ஸின் இந்தியா. அடுத்து நிறைய டிரைவர் இருப்பீங்க. இட்டன் ஐஎன்சில டிரைவர் பேட்ச் இருக்கு கருவம்பாளையம், இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஸ்னேகா ஹோம்னு சொல்லி கோயம்புத்தூர்ல சமையல் வேலைக்கு தங்குற இடத்தோட பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த வீடியோல மொத்தமா எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்த வேலை வாய்ப்பு பாருங்க, இப்ப ஸ்கிரீன்ல உங்களுக்கு நான் சொல்றேன் பாருங்க. நூத்தி பதினெட்டு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. அதான் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்கிறீங்க. அதுல ஹெல்பர்ல நாற்பத்தஞ்சு கம்பெனில இருக்கு. ஓவர்லாக் டெய்லர் பதிமூணு கம்பெனி, பேட்லாக் டெய்லர் பத்து கம்பெனி, செக்யூரிட்டி ஏழு கம்பெனி, ஹவுஸ் கீப்பிங் ஆறு கம்பெனி, சமையல் வேலை, delivery boys, knitting foreman, loadman, checker, helper, driver, L M V, heavy batch, embroidery operator, embroidery helper, தோட்ட வேலை, contractor cutting machine, contractor power table, Singer டெய்லர்னு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. அதனால ஜிவிஎஸோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, nine six two nine double two double two double seven. உங்களுக்கு இன்னைக்கே வேலை வாய்ப்பு கிடைச்சிரும், உடனே ஜாயின் பண்ணிடலாம். மெயினா பத்து மணில இருந்து ஆறு மணிக்குள்ள கூப்பிடுங்க. கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் எடுப்பாங்க. அப்படி இல்லைனாலும் ஜிவிஎஸோட ஹெச்ஆர் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்க பாருங்க, இந்த நம்பர்ல இருந்து உங்களுக்கு கால் வரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.